அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் TVK, dmk, ADMK போட்டியிட்டா உங்களுடைய ஆதரவு யாருக்குமா?
நான் விஜய்க்கு தான், தவெக.
ஏம்மா, எதனால?
இல்லை, இந்த ரெண்டு கட்சியை தான் மாறி மாறி ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. புதுசாக அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம், அதுக்காக தான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் dmk, TVK, ADMK இந்த மூணு கட்சி போட்டியிட்டா உங்களுடைய ஆதரவு யாருக்கு சார்?
இப்போ வரைக்கும் வந்து வேறு விஜய்க்கு கொடுக்கலான்னு இருக்கேன்.
என்னுடைய ஆதரவு, இன்னும் இருக்கிற நிறைய மக்களுடைய ஆதரவு விஜய்க்குன்னா பெஸ்ட்டாக இருக்கும்.
விஜய் விஜய் அண்ணா தான் வரணும்.
விஜய் அண்ணா தான் வரணுமா? ஆ, ஏன், எதனால?
ஆதரவு எப்பயுமே டி தாவேக்காவுக்கு தான்.
எதனால தவெக?
தவெக வந்து இப்போ நியூவாக வராங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இத்தனை வருஷமாக பத்து பாஞ்சு வருஷமாக ரீசெண்டாக எல்லோரும் dmk, ADMK எல்லா ஆட்சியும் பார்த்தாச்சு. சும்மா வந்து தாவேக்காக தான் இன்னும் பார்க்கல. அவங்க வந்து இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது கோடி சம்பளத்தை விட்டுட்டு வராரு, என்ன தான் பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
ஏன் விஜய் உங்களுக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கு?
ஏன் விஜய் பிடிச்சிருக்குன்னா, இப்போ உங்கள் அம்மா அப்பாவை ஏன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? அந்த மாதிரி தளபதிங்கிற ஒரு வார்த்தை போதும்.
admk.
எதனால சார் admk?
ஏடிஎம்கேவே தான் நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்க பண்ணது பிடிச்சிருந்தது, அதனால தான் admk.
ஓகே,
எனக்கு என்னமோ விஜய் பண்ணுவார், ஆனால் கீழே உள்ள நிர்வாகிகள் யார் எப்படின்னு தெரியல இல்லையா? அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும். எல்லாருமே விஜய் மாதிரி இருப்பாங்களா அப்படிங்கிறத சொல்ல முடியாது இல்லையா?
இல்லை, admk இப்போ செதஞ்சு கிடக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாண்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு பெரிய ஒரு கூட்டணி மாதிரி வச்சாங்கன்னா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வைப்பாங்களா?
வைப்பாங்கன்னு நம்புகிறேன்.
D M K.
Why sir?
They been performing well, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, எதுக்கு மாற்றணும்?
ஓகே, இல்லை என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்குறேன்.
சார், கண்டிப்பாக performance is much better sir.
அதான் சார், என்ன மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? அவங்களோட கொள்கைகள்னு எதனா ஒன்று இருக்கும்ல?
சார், கொள்கைகள்லாம் அவங்க என்ன சொன்னாங்களோ ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு இருக்காங்க சார். டெஃபினட்டாக much better performance, administration capacity கண்டிப்பாக டிஎம்கேல இருக்கிறவங்க அளவுக்கு மற்றவங்க கிட்ட இருக்கிறதா எனக்கு தெரியல sir.
D M K party.
D M K party.
Yes.
எதனாலண்ணே?
அது செயல் செயல்பாடுகள் ஓரளவு கணிசமான முறையில் நல்ல முறையில் போயிட்டு இருக்குது.
நல்ல முறையில் போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
திமுகவோட செயல்பாடுகள் பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குது.
வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் உங்களுடைய ஆதரவு dmk பார்ட்டிக்கு தான்.
dmk பார்ட்டி. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
இவ்வளோ நாள் டிஎம்கேக்கு போட்டோம், ஏடிஎம்கேவிலையும் இப்போ சொல்கிற அளவுக்கு யாரும் கிடையாது. ஜெயலலிதா அம்மா போனதுக்கப்புறம் அங்கேயே நிறைய குளறுபடி. ஸோ அவங்களும் லாஸ்ட் அஞ்சு வருஷம் ஒன்றும் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணல. பட் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸாக வரும்போது விஜய் வந்து ஓகே, இன்னொரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஃப்யூச்சருக்காக அவர் செலக்ட் பண்ணலாம். ஏன்னா அவர் சினி ஃபீல்டில் நார்மலாக எல்லாருமே வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு தான், சினிமா ஃபீல்டில் இருந்து வரவங்கள தான் தமிழ்நாட்டில் முதல்வராக தேர்ந்தெடுக்கிறேன்னு. பட்டு விஜயும் அந்த மாதிரி தான் இருந்தாலும் ஓகே, வெறும் பெருசாக யாரும் எதுவும் மாற்ற போகிறது கிடையாது. dmk இவ்வளோ நாள் பண்ணியாச்சு, ஸோ விஜய்க்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்குது.
ஓகே, இந்த வாட்டி டிவிஏக்கு டிவிகேக்கு போடலான் இருக்கேன்.
விஜய்க்கு கொடுக்கலான்னு இருக்கேன்.
ஆ
இன்னும் இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்கிறதுல என்னென்ன மாற்றங்கள் வரும்னு தெரியல. அந்த சமயத்துக்குள்ளே இப்போ வந்ததுனாலும் விஜய்க்கு தான் இப்போ இது வரைக்கும் இருக்கேன். மாறாமல் இருக்கணும், எந்த இதுவும் உட்பூசல் இல்லாமல் மற்ற கட்சிகளோட இது இதெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா விஜயோட இது வந்தால் கண்டிப்பாக விஜய்க்கு போடுவேன். ஆனால் வ வரத்துக்கு போராடுறார், அவரும் போடுறாருன்னா இன்னும் ஒரு ஆறு மாதத்துல எப்படி இருக்கும் நிலவரம்னு தெரிஞ்சுட்டு சொல்லலாம். ஏன்னா இப்போ என்னால் கரெக்டாக யூகிக்க முடியல. அவர் வந்து சினிமா படத்தை முட்டி முடிச்சுட்டு ஃபுல் அரசியலாக வந்துட்டு அவர் தொகுதி தொகுதியாக போனதுக்கப்புறம் தான் அவரோட பேச்சுக்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரி பண்ண போறாருன்னு தெரியும். அப்போ நான் கரெக்டான இதை அடுத்த முறை உங்களை சந்திக்கிற போது சொல்கிறேன் கண்டிப்பாக.
சரி, ஒரு புதுசாக ஒரு அரசியல் தலைவர் அப்படின்ற நான் அப்படின்ற பட்சத்தில் விஜயோட செயல்பாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா சார்?
Thank you. இது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மூணு மீட்டிங்லேயும் நல்ல செயல்பாடுகள் நல்லா இருந்தது. இப்போ ஒரு இதுக்கு நோம்புக்காக ஒன்று போயிருந்தார் முஸ்லீம் இதற்கு, அதுவும் போயிருக்கார். இது வரைக்கும் எந்த பிரச்சனைகளும் வ வரலை. ஆனால் எப்படாப்பா வரும்னு காத்துட்டு இருக்கிற அரசியல்வாதிகளும் இருக்காங்க, கண்டுபிடிக்கிறதுக்கு மற்ற கட்சிகளும் இல்லாமல் இருக்கணும். பார்க்கலாம், இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இப்போ இந்த ப படம் முடிஞ்சதுக்கப்புறம் முழு இது வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குங்கன்னு பார்த்து சொல்லலாம்.
சரி சார், இன்னைக்கு பழைய பெரிய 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 கட்சிகள்லாம் இருக்கும்போது எதுக்கு சார் புதுசாக வந்த ஒருத்தருக்கு உங்களுடைய ஆதரவு சொல்கிறீங்க?
இது வரைக்கும் ரெண்டு கட்சிகள் தான் மாறி மாறி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறி மாறி வந்துட்டு இருக்கு. ஒரு புது மாறுதலாக ஒன்று வந்து எப்படி நடத்துகிறாங்கன்னு பார்க்கறதுக்காகவா மக்கள் போடுவாங்க இந்த வாட்டி.
ஓகே, அப்படி பார்த்தா ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்க சீமான் ரொம்ப நாளாக போராடி தான் இருக்காரு.
அவர் போடாருன்னு இருக்கிறது சந்தோஷம்தான். அவர் வரார், தனியாக இருந்து ப முடிக்க முடியல. ஆனால் இந்த வருஷம் எந்த இதாக இருந்தாலும் தனித்து பண்ணினா யாருமே ஜெயிச்சதா இது வரைக்கும் சரித்திரம் இல்லை. ஏதாவது ஒரு தொகுதியோட கூட்டணி அமைச்சு வச்சாதான் வெற்றி பெற முடியுங்கிறது நம்ம தமிழ்நாட்டோட விதிவிலக்க மாறத்த முடியாது. அதனால் வேற யாரோட இருந்தால் அதோட சேர்த்து பண்ணாதான் நல்லது.
அப்போ இந்த வருஷம் விஜய் தனியாக நின்னா கூட வந்துருவாருன்றீங்களா?
தனியாக நிற்க மாட்டார். ந நன்னா வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஏதாவது ஒரு முக்கிய கட்சிகளோட சேர்ந்து பண்ணினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த முக்கிய கட்சி உங்களுடைய கருத்துப்படி யாரு சார்?
இப்போதைக்கு சொல்ல முடியல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன், அப்புறமா சொல்கிறேன்.
பழைய ஆளுங்களே வர்றவங்களே வந்துட்டு இருக்கிறா தலைமுறையா. ஒரு புதுசாக வந்தால் ஒரு விலைவாசி கம்மியாகிறது, குழந்தைங்களுக்கு படிக்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நல்லா எல்லாமே பண்ணுறதுக்கு, மக்களுக்கும் விலைவாசி கம்மியாக இருக்கும், கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். பழைய ஆளுங்க இருந்தால் அதே தான் மைண்டில் வச்சுட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க, பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. என்னுடைய கருத்து அதுதான்.
நீங்க அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஆதரிக்கிறீங்க?
எல்லாமே தெரியும். அவனும் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து எல்லாமே பார்த்துட்டு அடிப்படையில் சின்னதுல இருந்து நடித்து நல்லா பணம் சம்பாரிச்சு, பணம்ன்றது மைண்டில் இல்லை அவனுக்கு. ஏன்னா அவன் சம்பாரிச்சு நிறைய கோடி கோடியாக பார்த்துட்டாப்புல விஜய். இப்போ என்ன அவன் நம்ம வரணும், மக்களுக்கு நல்லது செஞ்சால் நம்மளுக்கு நல்ல பேர், பெஸ்ட்டு. ஏழைங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்கோ அவங்களுக்கு நல்லது செய்யணும், குழந்தைங்களுக்கு படிக்கிற குழந்தைங்களுக்கு நல்ல லாங்குவேஜ் கொண்டு வரணும். அப்படிலாம் இருந்துச்சுன்னா ஒரு நல்லது, மக்கள் ஆதரிப்பாங்க. எவ்வளோ வருஷங்களும் எவ்வளோ இதுக்கும் வரலாம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய ஆட்சியாளர்கள் அதை தான் சொல்லி வந்தாங்க, மக்களுக்கு நல்லது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்தாங்க, பண்ணல.
பண்ண மாட்டாங்க அவங்களாம் நிச்சயமா.
விஜய் மட்டும் எப்படி பண்ணுவாருன்னு சொல்றீங்க?
ஏன் தெரியுங்களா? அவங்களும் வந்துட்டு சின்னதுல இருந்து நடிச்சு வந்து பணம் சம்பாரிச்சு கோடி கோடியா பார்த்த பையன். அதனால பணம் மேலே இந்த பணம் மட்டும் சம்பாரிச்சிட்டு ஓடணும்னு மைண்ட் இருக்காது.
குழந்தைங்களுக்கு செய்யணும், ஏழைங்களுக்கு செய்யணும். படித்த முதி எவ்வளோ பேர் கட் வேலை வாலிபான பசங்க படிச்சுட்டு வேலை இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஒரு ஃபேக்ட்ரி கட்டி அவங்களுக்கு வேலை கொடுக்கணும். இதெல்லாம் செஞ்சால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை, விஜய் வந்தால் விலைவாசிலாம் குறையுன்றீங்களே, எப்படிங்க குறையும்?
இதுதான். அதாவது அவனும் அடிப்படையிலேருந்து தான் வந்திருக்கிறான்.
ஆ,
ஏன் நம்ம ஒரு விலைவாசி கம்மி பண்ணால், நார்மலாக பேசினா, மேல் இடத்துல பேசி விலைவாசி கம்மி பண்ணால் நம்மளுக்கும் ஒரு நல்ல பேர், மக்களுக்கும் ஒரு நல்லது. ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் வாடகை கொடுத்துட்றாங்க, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, இதுக்கு என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் திங்க் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து வர்றவங்க புதுசாக பண்ணாங்கன்னா பெஸ்ட், எல்லாருமே மக்கள் ஆதரிப்பாங்க.
அப்போ உங்க
விஜய்க்கு தான் உண்மையிலேயே.
என்னுடைய ஆதரவு வந்து முதல்ல அதிமுக இருந்தது, அதுக்கப்புறம் dmk தான். ஏன்னா ரெண்டு யூனிட்டு பெரிய யூனிட்டு, அதனால திமுக எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வகையில் இப்போ ஓரளவு, அதாவது பெரிய யூனிட்னா ரெண்டு யூனிட்டில் ஒன்று காலி ஆயிடுச்சு, அதுக்கு அடுத்தபடியாக இதுதான்.
கேள்வி கேட்க மாட்டேங்குது.
விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான்.
தளபதி.
எதனால தளபதி?
எதனாலன்னு கேட்டால் எப்படி சொல்கிறது? புதுசாக எதனா உருவாகும் தான், எங்களுக்கு நல்லது எதனா நடக்கும்.
போதும்.
என்னுடைய ஆதரவு எப்பயுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று சேர்ந்தால் அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும். அதில் எந்த மாற்று சந்தேகமும் கிடையாது. எந்த ஒரு தொண்டனும் அதிமுக தொண்டன் அதிமுகவை தான் ஓட்டு போடுவான ஒழிய மாற்று கட்சி தவெகவுக்கோ திமுகவுக்கோ ஓட்டு போட மாட்டான். இவர் எதிர்கட்சியாக இருக்க சொல்ல ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னவர் இன்றைக்கி சிஎம் வந்த பிறகு ஐநூறுரூவா கொடுக்க கூட வக்கு இல்லாமல், திராணி இல்லாமல், திறமை இல்லாமல் பொம்மை ஆட்சி நடத்தின்னு இருக்கார். புரியுதுங்களா? இன்றைக்கி தமிழ்நாடு பட்டி தொட்டியெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சது ஒன்று ரெட்டை இலை, ஒன்று உதயசூரியன். அதனால் ரெட்டை இலை தான் வின் பண்ணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எல்லாரையும் அரவணைச்சு ஒன்று சேர்ந்தால் மீண்டும் இருபத்தி ஆறில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நூற்றுக்கு நூறு இதான் உண்மை.
அதாவது நீங்கள் வந்து ஓட்டு போடுற நீங்களே வந்து அதிமுக ஒன்று சேரணுன்ற ஆதங்கத்தில் ஆர்வத்தில் இருக்கீங்க.
ஆமாம்,
ஆனால் ஒரு கட்சியை வழிநடை வழிநடத்தக்கூடிய தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து ஒன்று சேர விடக்கூடாதுன்றதுக்குள்ள இருக்காரு.
அது ஒன்று சேட விடக்கூடாதுன்னு தான் மறுபடியும் எதிர்கட்சியாக தான் வந்து உட்காருவார்.
ஆ, இல்லை, இந்த வாட்டியாவது எதிர்கட்சியாக வந்தாங்க, அடுத்த வாட்டி எதிர்கட்சியாக வரக்கூட வாய்ப்பு கிடையாது.
அதில் எந்த மாற்று சந்தேகமும் இல்லை. ஆ
ஏன்னு கேட்டால் புது கட்சியெல்லாம் நிறைய வந்துருச்சு.
ஆமாம்,
அதனால நீங்கள் எடப்பாடிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எடப்பாடி எல்லாரையும் அரவணைச்சு ஒன்று சேர்ந்து நின்னார்னா அவருக்கும் நல்லது, கட்சிக்கும் நல்லது, தொண்டனுக்கும் நல்லது.
யார் யார் அரவணைக்கணும்?
சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸும் அரவணைச்சு ஒன்றா நிற்கணும்.
ஓபிஎஸ்ஸை பார்த்தாலே இவருக்கு ஆக மாட்டேங்க, கீரியும் பாம்பு மாதிரிலாம் இருக்காங்க,
ஓபிஎஸ்ஸை பார்த்தாலே ஆகலைன்னா இவர் எப்போதும் போல் தனியாக தான் நிற்கணும். இப்போ ஏதாவது ஒம்பது தேர்தலில் தோற்று போயிட்டார், பத்தாவது தேர்தலையும் தோற்று போயிடுவார்.
தோத்து போயிடுவார்.
ஆ அதில் ஆ திமுக ஆட்சின்னா அவங்க கலெக்ஷன், கமிஷன், கரெக்ஷன் இது எல்லாத்துலேயுமே கொள்ளை அடிக்கிறது தான் சந்தேகமாக இருக்குது.
திமுக பத்தி என்ன நினைக்கிறீங்க? திமுகவோட ஆட்சி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரே குறியாக இருக்காங்களே ஒழிய மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எந்த குறிக்கோளும் இல்லை.
ஏய் ஏய்
ஏன் அப்படி சொல்றீங்க?
எந்த மக்களுக்கு இதுவரையிலும் என்ன நல்லது செஞ்சுருக்காங்க சொல்லுங்க பாலாம்?
என்ன நல்லது செய்யலை, நிறைய நல்லது செஞ்சுருக்காங்க.
என்ன நல்லது செஞ்சுருக்காங்க?
ஆ,
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அவங்க அப்பா ஆட்சி செஞ்ச பிறகு என்ன செஞ்சாரோ அதை தான் இவரும் செய்கிறாரு.
வேற என்ன செய்வாங்க?
இவர் இவர் என்ன இப்போ ஸ்பெயினுக்கு போனார், இருக்கிற ப்ராப்பர்ட்டிலாம் அங்கே பதுக்கிட்டு வந்துட்டார். ரெண்டாவது லண்டனுக்கு போனார், லண்டன்லேயும் பதுக்கிட்டு வந்துட்டார். இப்போ ஜி ஸ்கொயரில் கலெக்ஷன் கமிஷன் அதிலே மூணு லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. பத்தாத்துக்கு இப்போ வாணிப கழகத்துலேயும் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் பண்ணியிருக்காங்க. அதுவும் பத்தாத்துக்கு இதில் ஊழல் பண்ணியிருக்காங்க.
எதுல?
எதில்? நம்ம கலால் துறையில் டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடிக்கு மேலே வெள்ளை கருப்பை வெள்ளையாக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்றைக்கி உள்ளங்கையிலே உலகத்தை வச்சுருக்க அடித்தட்டு அடித்தட்டு தொண்டனுக்கு கூட தெரியும். அடித்தட்டு தொண்டனுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் எல்லாம் தெரியும். யாருக்கும் எதுவும் தெரியாமல் இல்லை.
அதாவது நீங்க ஒரு admk car அப்படின்றதுக்காக dmk மேல அபாண்டமா பழி போடக்கூடாது.
இது admk காரன்றதுனால dmk மேலே அபாண்டமாக பழி போடல. தினமும் யூடியூப் பார்க்குறவனுக்கும் தினமும் செய்தித்தாளை வாசிக்கிறவனுக்கும் இந்த அடிப்படை தொண்டன் இல்லை, அடித்தட்டில் இருக்கிற மக்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். இன்றைக்கி தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பட்டனை தட்டினாலே எவாம எத்தனை கோடி பதினெட்டு மினிஸ்ட்ரி இன்றைக்கி ஊழல் அரெஸ்ட் ஆகி உள்ளே போகிறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருக்கான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு மினிஸ்ட்ரியும் எத்தனை லட்சம் கோடி ஊழல் பதிவு பண்ணியிருக்கான்னு எல்லா மக்களுக்கும் தெரியும்.
ஓ, நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்துல தட்டி பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆனா ஒன்றும்
ஆமாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆ ஆ கேளு.
ஆமாம், ஒவ்வொரு மந்திரி எவ்வளோ பண்ணியிருக்கான்றது.
சார், இப்போ எதனால இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க ஆளுங்கட்சி மேல?
எதனால் இவ்வளோ ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்கனாக்கா என்னங்க, பொங்கலுக்கு எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாரு. அன்னைக்கு நீ எதிர்கட்சியாக வந்து சட்டையை கிழிச்சிட்டு சட்டசபையில் வெளியே வந்திய, எவ்வளோ கபட நாடகம் ஆடின. ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னீங்க. இன்றைக்கி ஐநூறுரூபா கொடுக்க உனக்கு திராணி இல்லையே, வக்கீல் இல்லையே, துப்பு இல்லையே.
ஒரு ஐநூறுரூவா.
நீ ஒரு பொம்மை முதலமைச்சர் தானே நீ.
ம்.
ஆ, நீ ஒரு நிழல் முதலமைச்சர் தானே. துண்டு சீட்டை யாருன்னா எழுதி கொடுத்தா அதை வச்சு படிக்கிற முதலமைச்சர் தானே நீ. நீ தன்னிச்சையாக எதை செயல்படுற, தன்னிச்சையாக எதை போ. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிக்ளேர் பண்ணியிருக்கிய, ஏப்ரல் ஒன்றாம் தேதி அனைத்து மகளிர் இருக்கான். அதை வந்து ஆரம்பத்திலே கொடுத்துருந்தீங்க. நான் பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தவெகவோட கூட்டணி வச்சுக்கின்னு தமிழ்நாட்டிலே நிற்பன்னு தைரியமாக பேட்டி கொடுக்குறாரு. நீ நீ உனக்கு அந்த துணிச்சல் இல்லையே. நீ அன்றைக்கே கொடுத்துருந்தீங்கன்னா அதை பாராட்டி இருக்கலாம். இன்றைக்கி கொடுக்குறன்ற போது எலெக்ஷன் வரும்போது தான் கொடுக்குறேன்னு ஆசைப்பட்ற. ஆனால் நீ எதை கொடுத்தாலும் மக்கள் உனக்கு ஆதரவு அளிக்க மாட்டாங்க. நீ எதிர்கட்சியாக வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிற வழியாக நீ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க நூற்றுக்கு நூறு முடியவே முடியாது.